நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் சுப்பிரமணியர் ஞானத்தோட கடைசி பாட்டை பாடி காட்ட போகிறேன். அதோட அர்த்தத்தை பாருங்க. பொன் வெள்ளி செய்பவன் பெரியோன் அல்ல, புகழான அஷ்ட சித்து பெரியோன் அல்ல, குளிகையுண்டு கவனமிட்டோன் பெரியோன் அல்ல, சின்னமுள்ள குழி இருப்போன் பெரியோன் அல்ல, முன் நின்ற வைத்தியனும் பெரியோன் அல்ல, தன் நிலை அறிந்தவனே பெரியோனையா, தன் நிலையறியான் வகைகெட்ட சண்டி மாடே. என்னடா அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வானத்தில் பறக்கிறவர், இந்த குளிகை வாயில போட்டு வானத்தில் பறக்கிறவங்க, ரசவாதம் பண்ணுறவங்க, ஆயிரக்கணக்கான வருஷமாக பூமி கட்டில் தவம் பண்ணுறவங்க, பெரிய பெரிய வைத்தியருங்க, அஷ்ட சித்து பண்ணுறவங்க, இவங்களாம் பெரியவங்க இல்லை, இவங்களாம் பெரியவங்க இல்லை. இது வேறு, ஞானம் வேறு. தன் நிலை அறிந்தவனே பெரியவன் ஐயா. தன் நிலை எது, தான் யார் என்று உணர்ந்தவன் மட்டும்தான் பெரியவன்னு முருகர் சொல்றார். முருகர் சொல்றாரு, நான் சொல்லலை. வருத்தப்படாதீங்க, வேதனைப்படாதீங்க, எரிச்சல் அடையாதீங்க, ஆதங்கப்படாதீங்க, எரிச்சல் அடையாதீங்க. முருகர் சொல்றார். அப்ப இதெல்லாம் வேற, ஞானம் வேற. ஆமா வேற. புஷ்கர்னு ஒரு இடத்துல வடநாட்டில் ஒரு போட்டி நடக்கும், ரகசியமான ஒரு போட்டி நடக்கும். அகோராக்கள் சொன்ன தகவல் இது. அப்போ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் வருஷம் வாழ்ந்தவர், ஆறாயிரம் வருஷம் வாழ்றவர், ஃபிசிக்கல் இம்மார்டல்ஸ், உடலை வந்து தக்க வச்சுட்டு இருக்கிறவங்க, கற்ப மருந்துகள்லாம் சாப்பிட்டு மரணம் இல்லாதவங்க நிறைய பேர் வருவாங்க. பல பேர் ஞானம் அடையலை. அங்கே பரீட்சை நடக்கும். அவங்க வந்து சித்தி நிலை அடைஞ்சிட்டாங்கன்னு, சித்தி அடையலை, ஞான சித்தி அடையலை, வந்து ஃபெயில் ஆகிட்டு போவாங்க. அப்போ உடம்புல உயிரை தக்க வச்சுக்கிறது வேற, ஞானம் வேறு. இந்த இந்த விஷயத்த நான் சொல்ல வரேன் நான். அப்போ எவ்வளோ சித்துகள் இருந்தாலும் ஞானம் அடைவது என்பது வேறு. சரி, அப்போ சித்த யோகத்தில் ஞானத்தை பற்றி என்ன சொல்லப்பட்டிருக்கு? சித்த யோகத்தை பொறுத்த வரைக்கும் தண்டு முண்டுலாம் கிடையாது. நிறைய பேர் நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க சித்த யோகத்தை வந்து மூச்சை இழுத்து இறக்குறது, மூச்சை ஏற்றுறது, மூச்சை அடைக்கிறது, அதெல்லாம் இங்கே கிடையாதுங்க. சித்த யோகத்தில் குரு வந்து சக்தி பாத தீட்சை கொடுப்பார், அல்லது சிவபாத தீட்சை கொடுப்பார், அல்லது சிவசக்தி பாத தீட்சை கொடுப்பார். அவர் தன்னோட உணர்வை, தவ உணர்வை செலுத்துவார் சிஷ்யனுக்கு, அவ்வளோதான். அது ஒரு விதையா இறங்கும். அவன் அவன் தன்மைக்கேற்ப அவன் அவன் தவம் பண்ணி அதை வளர்த்துக்க வேண்டியதுதான். தவம்னா என்ன? அப்படியே அன்புலேயே அந்த குரு பக்தியிலே இருந்து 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 அதை வளர்த்து வளர்த்துக்கிறது தான். கண்ணை மூடி கவனிச்சு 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 அந்த கவனித்தல் மூலமாக அந்த விதை வளரும். இதுதான் வந்து சித்த யோகம். ஆரம்ப கட்டத்தில் இது வந்து இந்த சக்தி பாத தீட்சையோ அல்லது சிவசக்தி பாத தீட்சையோ கொடுத்த பிறகு அது ஃபர்ஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்தூல ஒளி தென்படும். அது சிவந்த நிறமாக இருக்கும். அதுக்கு ரக்தேஸ்வரி என்று பெயர். அதை தாண்டி போகும்பொழுது பார்த்தீங்கன்னா வெள்ளை ஒளி, வெள்ளொளி ஏற்படும். அதுக்கு ஸ்வேதேஸ்வரி என்று பெயர், வெள்ளை ஒளி. அங்கே தான் நிறைய சித்துலாம் பண்ணுவாங்க. பட் அது ஒரு இடைநிலை தான் அது. அதை தாண்டி போகும்போது காளீஸ்வரி, கப்பிய கரிமுகம், கருமையான ஒளி அது. அதுதான் வந்து காரண ஒளி. ஸ்தூல ஒளி, சூக்கும ஒளி, காரண ஒளி. அதையும் தாண்டி போகணும். அதையும் தாண்டி போகும்போது ரகசியமான அந்த நிறமுடைய, அது நான் சொல்றதுக்கு எனக்கு அனுமதி இல்லை, அது ஒரு நிறம், அது ஒரு பிரகாசம். அதை தாண்டும் பொழுது அந்த நிறமுடைய ஒளி முத்து தெரியும். முத்து, அதுதான் முத்து மாறி முத்தாக மாறும். அந்த முத்தை அடைந்தவன் தான் முத்தன். அது வந்து முக்தன் கிடையாது, தமிழில் முத்தன் தான். அந்த முத்து நிலை அடைஞ்சவன். அந்த முத்தாவே மாறும். அந்த முத்து அப்படியே பெருசாகும். அந்த ஒளி பிரகாசம், அந்த வட்டம் பெருசாகி அப்படியே அதுவாகவே மாறும். அதுதான் வந்து சீவன் முத்தனாவது. இதெல்லாம் எப்போ சாத்தியம்னா மன அலையிட்டு நின்ன பிறகு தான் இதெல்லாம் சாத்தியமாகும். மன அசைவிட்டு நின்ன பிறகு சாத்தியமாகும். நாதம் கேட்கும். நாதம் வழுக்க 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 இந்த இவ்வளோ விஷயமும் நடக்கும். இதுதான் ப்ராசஸ். இதுதான் சித்த யோகம். இதில் எந்த தண்டு முண்டும் கிடையாது. எங்கே மூச்சு ஏற்றுறது இறக்குறது எதுவுமே கிடையாது. வெறும் கண்ணாலே கண்ணாலே பார்த்து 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 நடக்கிற விஷயம். கண்ணாலே கர்ப்பம் தரிக்கிற விஷயம். அந்த கண் பார்வை உள்நோக்கி திரும்பி இருக்கும், அவ்வளோதான். கூடவே இதயத்தில் உண்மையான பக்தி இருக்கும். குருவின் பாதத்தில் அந்த பக்தி இருக்கும். வெளியில வந்து பிசிக்கலாக குரு தெரிஞ்சாலும் உள்ளே இருக்கக்கூடிய குருவை கவனிக்கக்கூடிய ஆற்றலை இந்த பயிற்சிகள் அவனுக்கு கொடுக்கும். குரு பாதம் என்பது சகசிரார கமலத்தில் நடுவே ஒளிரக்கூடிய மணி. அதான் குரு மணி தன் தாழ்வாழ்கன்னு சொல்லுவாங்க. அதுதான் அந்த அந்த காளீஸ்வரிக்கு அப்புறம் ஏற்படக்கூடிய நிலை.
இதுதான் சித்த யோகம். இதுதான் இதோடைய அடுத்த அடுத்துக்கான ப படிநிலைகள். இதை நான் உங்களுக்கு விளக்கிட்டேன். மேற்கொண்டு இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா, நீங்கள் இன்னும் டீப்பாக போய் பார்க்கணுன்னா, the play of consciousness by Swami Muktananda, Chit Shakti Vilasam படிச்சீங்கன்னா உங்களுக்கு நல்லா புரியும். இது அதுதான் அனுபவம். அது அதை பார்த்துட்டு வரட்டுத்தனமாக இங்கே நான் பேசலை உங்ககிட்ட. நான் பேசுகிற எந்த ஒரு விஷயமும் நான் படித்து தெரிஞ்சுக்கிட்டதை பேசலை, அனுபவம் இல்லாமல் பேசலை. அனுபவத்தை வச்சு ஆராய்ஞ்சு தான் உங்ககிட்ட பேசுகிறேன்.